வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ விஸ்வாசம் படத்துக்கு நாளுக்கு நாள் குடும்பத்தார்களுடைய கூட்டம் அதிகமாகிட்டு இருக்க இந்த நிலையில இப்போ இங்கே ஒரு ரசிகர் செஞ்ச காரியத்தை பாருங்களேன். அவர் நேற்று விஸ்வாசம் படத்தை பார்க்கறதுக்காக நேற்று தியேட்டருக்கு தன்னுடைய காளையை கூட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா அங்கே என்ன கூத்து நடந்தது, மேலும் இந்த சம்பவம் எந்த ஊர்ல தான் நடந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ கடந்த பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகியிருந்த விஸ்வாசம் படத்துக்கு ஆரம்பத்தில் என்னமோ பார்த்தீங்கன்னா குடும்பத்தார்களோட கூட்டம் மிகப்பெரிய அளவில் வரலைனாலும் இப்போ கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்துக்கு குடும்பத்தார்களோட கூட்டமும் அதே போல முக்கியமாக வயதானவர்களோட கூட்டமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இப்போ அலமோதிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்க நேற்று மதுரையில் பார்த்தீங்கன்னா மாயாண்டி அப்படிங்கிற தேட்டரில் சில தல ரசிகர்கள் அவங்க காளை மாடுகளோட பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு விஸ்வாசம் படத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. அதே போல் அவங்க தேட்டருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த மாயாண்டி தேட்டர் உரிமையாளர்கள் அவங்க ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு காளைகள் எல்லாத்தையுமே நாங்கள் தேட்டருக்குள்ளே விட முடியாது, வேணா வெளியே கட்டி வச்சுட்டு நீங்கள் மட்டும் போங்க அப்படின்னு தெரிவிச்சதுக்கு அந்த ரசிகர்கள் ஒத்துக்காம கடைசி அவங்க விஸ்வாசம் படம் பார்க்காமலே காளைகளோட திரும்பி போயிருக்காங்க. இந்த விஷயம் எப்படி இருக்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இசை அமைப்பாளர் டி இமான் அவர் கல்யாணம் ஆன புதுசுல ஒய்ஃபோட பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக பார்லருக்கு போயிருக்காரு. அப்போ அங்க அஜித் சார் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக அதே பார்லருக்கு வந்திருக்காரு. அப்போ அங்க டி இமானை பார்த்த அஜித் சார் நேரா டி இமான் கிட்ட வந்து கை கொடுத்துட்டு, உங்களுக்கு கல்யாணம் ஆகிருச்சுன்னு கேள்விப்பட்டேன், என்னுடைய வாழ்த்துக்கள், சாரி என்னால தான் உங்களுடைய கல்யாணத்துக்கு வர முடியல அப்படிங்கிற மாதிரி டி இமான் கிட்ட தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இரண்டு பேருமே ரொம்பவே விசாரிச்சிருக்காரு. மேலும் டி இமான் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, பத்து வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் யாருக்குமே தெரியாத ஒரு சாதாரண இசை அமைப்பாளர் தான் இருந்தேன். அந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா அஜித் சார் என்னை மதிச்சு எனக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு போயிருக்காருன்னா உண்மையிலேயே தலை தலை தான். அது மட்டும் இல்லாமல் அஜித் சாருக்கு நிறைய ஹேட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அஜித் சாரை பர்சனலாக தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக அஜித் சாரை வெறுக்கிறவங்க கூட அவரோட தீவிர ரசிகர்களாக மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ டி இமான் பார்த்தீங்கன்னா அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதுரை சேர்ந்த மாயாண்டி தேட்டரில் சில ரசிகர்கள் அவங்க காளையை கொண்டுட்டு போய் விஸ்வாசம் படம் பார்க்க முயற்சி பண்ணதை பற்றியும், அதே போல் இப்போ விஸ்வாசம் படத்தோட மியூசிக் டைரக்டர் டி இமான் அவர் அஜித் சாரை பற்றி பேசியிருக்க இப்போ இந்த வார்த்தைகளை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.